ரூபன் இடத்துல உண்மையில்லை, குடும்பத்துக்குள்ள தகப்பனுடைய மறுமனை அட்டிட்டில் இப்படி பிரவேசித்தது தேவனுடைய பார்வைக்கு அவ்வளோ ஒரு व्यசனமான ஒரு காரியம். அதோடு அது மூத்த குமாரன் சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்துட்டான். சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்துட்டான். நியாயமாக ரூபனுக்கு தான் வரணும், அது யோசேப்புக்கு வந்தது. இது எவன் பெண் ஜாதியோ போத்திபாருடைய மனைவி. யாரு? போத்திபாருடைய மனைவி யாரோ, அது வம்சத்துலேயும் எதுலையுமே சேர்த்துக்கல, எகிப்து தேசத்தார். அவகிட்ட இந்த யோசேப்பு இந்த வேசித்தன பாவத்திலேருந்து ஜெயம் எடுத்தார். அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷன் அந்த இடத்துல ஜெயம் எடுத்தார். எல்லாமே அவருக்கு சாதகமாக இருந்தது சூழ்நிலையெல்லாம், அதாவது உறவு கொள்வதற்கு. ஆனால் அதெல்லாம் வேணான்னு சொல்லி சூழ்நிலையே அவருக்கு எதிராகவே மாறிடுச்சு, ஒத்து வராததுனால. பரவாயில்ல, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் கர்த்தர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த யோசேப்பு என்ற அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட ஸ்தானாதிபதி, அதான் யாக்கோபுடைய பிள்ளை, ரூபனுக்கு தம்பி இது, அவர் ஜெயிச்சு காமிச்சார். அவருக்கு வந்துச்சு அந்த சேஷ்ட புத்திர பாகம். மற்ற சகோதரர்களுக்கெல்லாம் வரல. இவர் மேலே தான் அந்த கரத்தை வச்சு யாக்கோபு ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்துட்றார். இந்த நாளாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம நிறைய விஷயம் வாசித்திருக்கிறோம். ரூபனுக்கு வந்து சேர வேண்டிய சேஷ்ட புத்திர பாகம் இந்த வேசித்தனத்தின் நிமித்தம் ரூபனுக்கு போகாமல் அது அப்படியே யோசேப்புக்கு வந்து விட்டது. நீங்கள் முதல்ல உங்களை சுத்திகரித்து கொண்டு இந்த வேசித்தனத்திலிருந்து விலகி இருக்கணும். தாய் செஞ்சுருக்கலாம், தகப்பன் செஞ்சுருக்கலாம், முற்பிதாக்கள் செஞ்சுருக்கலாம், அங்காளி பங்காளி எல்லாம் செஞ்சுருக்கலாம். இல்லை, அது நம்முடைய வாழ்க்கையில் பின்தொடராமல் அந்த ஹேபிட்டு இல்லை அந்த பிளட் லைன் பழக்க வழக்கம் வந்துடும். தகப்பன் சிகரெட் பிடிச்சா பிள்ளையும் சிகரெட் பிடிக்கும். சில இடத்துல சில பழக்கங்கள், சில பாரம்பரியங்கள் அப்படி தொட்டு தொட்டு வரும். ரத்தத்துலேருந்து அது உற்பத்தி ஆகுறது. கோபம், சுபாவத்தில், பழக்க வழக்கங்களில் சாயல் எதுவும் பண்ண முடியாது. இப்போ சாயலே என்ன செய்யுது? நம்ம தேவ சாயலாக மாறுகிறோம். இப்போ ரத்தம் என்னவா மாறுகிறது? இயேசு ரத்தமாக மாறுகிறது. அதாவது உபதேசத்தின் மூலம், கர்த்தருடைய வார்த்தையை கற்று அறிகிறதன் மூலம். இப்போ நல்லா உள்ள என்ன ஆகுது? ரத்தம் நல்லா சுத்திகரிக்கப்படுறதுனால தான் நம்ம காலையிலேயும் சிறுநீர் கழிக்கிறோம். தூங்கி சொன்னேன் இல்லைன்னு பாரா தெரில எல்லாம். ரத்தத்தில் சுத்திகரிப்பு இல்லைனாக்கா சிறுநீர் வெளில வராது. கெட்ட ரத்தம்லாம் வெளில போகுது. சுத்திகரிப்பு இருந்தால் கெட்டதெல்லாம் வெளில போகணும். இல்லை, அதே மாதிரி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கெட்ட காரியங்கள், கெட்ட சிந்தைகள், கெட்ட நடத்தைகள் சரீரம் செய்யாது, மனசில் தீர்மானிக்கும். பிறர் அற்பமாக என்றது, பிறர் அருவருக்கிறது, பிறருடைய குறைகளில் நம்ம பயணப்படும். ஏதோ அவன் தோத்துட்டான், இல்லை ஏதோ ஒன்று அவங்க ஏழ்மையில் காணப்படுறாங்க, ஏழ்மையில் இருந்தும் அவன் ரொம்ப அகந்த பிடிச்சவனா பேசுகிறான். இப்போ நீதிமானுக்கு எப்படி இருக்கும்? நீ இந்த நிலையில் இருந்து நீ இப்படி பேசக்கூடாது. அப்போது நீ அப்போ ஐஸ்வர்யனாக இருந்தால் அகந்தையாக இருக்கலாமா அப்படின்னு அவன் கேட்காத குறையா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு ப்ரெசன்டேஷன் நீதிமான் கொடுத்துருவாங்க விசுவாசிகள்.
உனக்கு இவ்வளோ வாய் இருக்கக்கூடாது, நீயே இப்படி இருக்கிற, உனக்கு இவ்வளோ வாய் இருக்கக்கூடாதுன்னா இது ஒரு வார்த்தை போதும் இல்லையா? எவ்வளோ நம்ம ஒருத்தரை அற்பமாக என்றோம், சிறுமைப்படுத்துறது தான் இதெல்லாம். அவன் சுபாவ கலையாக அவன் கோவப்படுறது, அவன் தேவனை அறியாதவன், இல்லை அறிஞ்சு அறிய வேண்டிய விதத்தில் அறியாதவன், அவன் அப்படி தான் இருப்பான். தேவனை அறிஞ்ச நீங்கள் என்ன இருக்கணும்? அவன் பொருளாதார அந்தஸ்தில் பயணப்படுவாங்க சில பேர். அது ஏன் கம்னு மௌனமாக இருந்துடணும், சைலண்ட்டாக இருந்துடணும். சொற்களின் மிகுதினால் பாவம் இல்லாமல் போகாது. உங்களுக்கு சம்மந்தப்பட்ட இடமா இருந்தாலும் அது ரொம்ப கண்ணியமாக கனவீனத்தை படுத்தாமல் வார்த்தைகளை பார்த்து கையாண்டு சொல்ல வேண்டிய கருத்தை சுருக்கமாக ரத்தன சுருக்கமாக சொல்லிட்டு முடிச்சிடணும். நீதிமானுடைய காரியம் சொல்லித்தான் ஆகணும், பேசித்தான் ஆகணும்னா பேசி நம்மளுடைய வாசலை அடைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் இதையே மனசில் வச்சுக்கிட்டு அது இப்படி தான், அது தரதில்லை, அது உருப்படாது, என்னென்ன வார்த்தைகள்லாம் நம்ம அவலட்சணமான வார்த்தைகளை பயன்படுத்த முடியுமோ அவனை சிறுமைப்படுத்துறதுக்கு, அவனை அற்பமாயின்றதுக்கு அத்தனையும் நமக்கு என்னவா மாறும், நமக்கு வந்து வேறு மாதிரி முடிஞ்சிடும். அப்போது இந்த வேசித்தனத்துக்குள்ளே ஒரு தள்ளாடுதல் அந்த பிளட் லைன்லேருந்து வர்றதுனால அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி ஊழியர்களை போய் அட்டாக் பண்ணுறது. நேராக கை சட்டையை பிடிச்சாலும் சரி, அவன் பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசினாலும் சரி, இல்லை அவனுடைய பொருளாதாரத்தில் அவன் பண விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகி அவன் மாட்டினாலும் சரி, ஒன்று பணம், பொன், பெண், மண், இதில் ஜெயிச்சு வரணும் ஊழியக்காரங்க. பொன், பொன்னாபரணம், பொன் வெள்ளி, அது மாதிரி. பெண் உங்களுக்கு தெரியும், பேதமே சில சமயத்தில் மேற்கொண்டுரும். அடுத்தது மண், நிலத்தகராறு. இது மூணுத்தில் ஜெயிச்சு வரணும். இதில் மூணுத்துலேயுமே தோத்துட்டாங்க, இல்லை ஒன்றுத்தில் தோத்துட்டாங்க, இது இருந்தாலும் நம்ம எடுத்து போய் பேச முடியாது. இது பேசும் பொருளாகவே இருந்தால் கூட நம்ம பேசக்கூடாது. அது பேசுகிற பொழுது நமக்கு ஜென்ம சுபாவம் ஃபுல்லாக கிரியை செய்யும். நீங்கள் இப்போ உள்ளே ஓடுற ரத்தம் யாருது? இயேசுவின் ரத்தத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற விசுவாசத்தில் இருந்தால் பேய் பிசாசுக்கு மட்டும் இல்லை இயேசுவின் ரத்தம். இந்த சுபாவ கிளைகள் மாறணும். இதை மாத்திரம் நம்ம கடைப்பிடிச்சோம்னா குடும்பத்தில் சண்டை வராது. மனைவியை பார்த்தா சில பேர் கோவம் வரும், புருஷனை பார்த்தா சில பேர் கோவம் வரும். சூழ்நிலை அந்த மாதிரி. என்ன அந்த மனுஷன் சும்மா இருக்கிறான், என்ன இவ சும்மா இருக்கிறா, என்ன சும்மா இருக்க சொல்கிற, என்ன செய்ய சொல்கிற, செய்யத்துக்கூடிய சந்தர்ப்பம் தான் செய்ய மாட்டாங்களா, அப்படி இருக்கும். ஆனால் இது சண்டையே இதில் தான் ஆரம்பிக்கும். உள்ளே எல்லாம் ஸ்டோர் ஆகிடும், மனசுக்குள்ளே எல்லாம் வச்சுக்குவாங்க. ஒன் ஃபைன் டே காற்று மழை இடி மழை மாதிரி டமால் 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 டமால்னு பிடிச்சி தள்ளிடும். அதெல்லாம் அப்பப்போ வரதில்லை, இதெல்லாம் முன்னாடியே ஸ்டோர் பண்ணுறது. அதெல்லாம் முன்னமே நம்ம சுத்திகரித்து வச்சுக்கணும்.
பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, பொருளாதாரத்துக்கு அப்பாற்பட்ட காரியங்களில் பிரச்சனை இருக்கும். இப்போ நாம் எப்படி இருக்கிறோம்? சரீரம், பழைய சரீரம் புது ஆலயமாக மாறுகிறது. அப்போ உள்ளே ரத்தமெல்லாம் இயேசு ரத்தமாக இருக்கணும். அது எப்படின்னா, அந்த சுபாவ கிளைகளில் ஆவியின் கனிகளை தரித்திருக்கிற பொழுது அந்த சுபாவ கிளைகளில் உணவுலேக்கு சரியாயிடும். உணவு ருசிகரமாக இல்லைனாலும் அதனால ஒரு பெரிய சத்தம் வந்துச்சுன்னா நம்முடைய ஜென்ம சுபாவத்தில் இருக்கும்னு அர்த்தம். இங்கே ஆரம்பித்ததே உணவில் தான் ஆரம்பிச்சது. சொல்லலை, இது என்ன அது, இது மண்ணா கொடுக்குறாங்கன்னா அது ஒரு நாள்லாம் பரவாயில்லைங்க, எப்பவுமே இப்படி தான் சாப்பிடணுமா? மோசே என்ன கடை வச்சா கொடுக்குறாரு? மோசே கடையில் தான் எடுத்து கொடுக்குறாரு. வானத்துலேருந்து வர வச்சது தேவனுடைய செய்கை. அது மோசே ஜெபத்தின் மூலம். அது தேவ தூதர்கள் உண்ணுகிற உணவு. அதில் ராஜ கம்பீரம் இருக்குது, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்குது. தெரியல, சரி ஓரளவுக்கு தான் கர்த்தர் சொல்லி பார்ப்பார். இது எல்லாம் சொல்லி தரணும்னு அவசியம் இல்லை. முதல்ல எழுமுனானா அவ்வளோதான், அவன் பூமி கீழே பாதாளத்துக்கு கீழே போகணும். இதுக்கு மேலே இது ஒர்க் அவுட் ஆகாது, இதுக்கு மேலே இது தாங்காது. எவ்வளோதான் அவமானப்படுத்துறது ஒரு ஊழியக்காரனை. பூமி வாயை திறந்து எடுத்துக்கிச்சு. இங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் தானாகவே இது ஆவியானவருடைய கிரியை உண்மையற்று தேவ சமூகத்தில் பொருளாதாரத்தில் காணப்படுகிற பொழுது இது பிரச்சனை ஆயிடுச்சு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சபிக்கலை, இவர் எதுவுமே பண்ணல. பிசாசும் இருதயத்தை நிரப்பது என்ன? பிசாசு எப்போ உங்களுடைய இருதயத்தை நிரப்புகிறதோ அப்பொழுது நினைத்து கொள்ளுங்க, உங்களுக்கு பூமியில் நாட்கள் குறைவாக இருக்கிறது. நான் பயமுறுத்தலை. பிசாசினுடைய வஞ்சகம் உங்கள் இருதயத்தை நிரப்புகிற பொழுது தேவனுடைய போதனை, தேவனுடைய உபதேசம், தேவனுடைய வார்த்தை, தீர்க்க தரிசன வார்த்தைகள் எல்லாம் அடிபட்டு போயிடும். அப்பொழுது நினைத்து கொள்ளலாம், நம்முடைய இருதயம் நம்முடைய கரத்தில் இல்லை. அப்போ எப்படி இருக்குன்னு கேட்டால், ஏண்டா பிறந்தோன்னு இருக்கும், ஏண்டா கல்யாணம் பண்ணோன்னு இருக்கும், ஏண்டா புள்ள பெத்தோன்னு இருக்கும், ஏண்டா நம்ம இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்தோன்னு இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கலாம், பிசாசும் இருதயத்தை நிறைத்திருக்குன்னு. சொன்னாலும் சொல்ல இன்னும் கொஞ்ச நாளில் கண்ணை மூடிடுவீங்கன்னு அர்த்தம். நான் சபிக்கலை. அதையே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை என்னென்னா, இப்போ சிந்தையை கிறிஸ்துவின் சிந்தையாக மாற்றணும். அது மாம்ச சிந்தையாக மாறணும். ஆனால் திருமணத்தை மறுதளிக்கிறது, கட்டின புருஷனை மனைவியை மறுதளிக்கிறது, பெத்த பிள்ளைங்களை மறுதளிக்கிறது, வாழ்க்கையை மறுதளிக்கிறது, தன் ஜீவனையை மறுதளிச்சிருவாங்க. இது ஒன்று தற்கொலை கேஸில் போயிடும், அப்படி இல்லைன்னா இது சாதாரணமாக செத்து போயிடும். இது குடும்ப ஆசீர்வாத கூடுகையில் இது கட்டாயம் சொல்லியே தீரணும்.
வாழ்க்கையில் புயல் வீசத்தான் செய்யும், குடும்பத்தில் பல கஷ்டங்கள் வரதான் செய்யும். நல்ல வேளை சரீரம் நல்லா இருக்கு, அதுக்கு சோதிக்கிற கர்த்தருக்கு நம்ம சந்தோஷமாக நன்றி செலுத்தணும். வேற மாதிரி சோதனைன்னு சொல்லி சரீரம் யோபு மாதிரி போலியே, பிள்ளைங்கள்லாம் பந்திய சுற்றில் தானே இருக்கிறாங்க, எந்த பிள்ளையும் மரித்து போலியே, எந்த வீடும் உங்கள் தலையில் இடிஞ்சு விழலையே. யோபு கடந்து சென்ற பாதையை சொல்கிறேன். நமக்கு திராணிக்கு மிஞ்சி சோதிக்காத தேவன், நம்ம பார்த்து கொள்ளலாம். ஐயோ ஐயோ ஐயோ, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, அதை செய்யலாம். ஒரு நாளும் ஒரு இடத்துலும் கர்த்தர் நம்ம வெக்கத்துக்கு ஒப்பு கொடுத்ததில்லை, ஒரு நாளும் கர்த்தர் நம்ம கைவிட்டதும் இல்லை. அப்படி இருக்கிறப்பா பழைய பாவத்தை நினைக்கிறோன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருப்போம் நம்ம. யோசிச்சு பார்க்கணும். இந்த மனுஷன் அப்படியே டோட்டலாக இவன் எகிப்தில் இருந்தது போல இருக்கிறான். யாரு? கேராகு, தத்தான், அபிராம், பத்தாவதுக்கு 250 பிரபலியங்கள்.